உண்மையில் முடிவுக்கு வருகின்றதா இஸ்ரேல் காசா போர்? முக்கியமானவர்களை விடு என்று அடம்பிடிக்கும் ஹமாஸ், யார் அவர்கள்? போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறுகின்றது, ஹிஸ்புல்லா கடும் காட்டம். இஸ்ரேல் காசா போர் நாளை முதல் கொஞ்சம் ஓய்வுக்கு வருகின்றது. நாளை காலை எட்டு முப்பது மணிக்கு போர் நிறுத்தம் தொடங்கும் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது காசாவில் உள்ளூர் நேரப்படி நாளை காலை எட்டு முப்பது மணிக்கு காசாவில் போர் நிறுத்தம் தொடங்கும் என்றே கட்டாரின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளரும் கூறியிருக்கின்றார். அதன்படி ஹமாஸ் முப்பத்து மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், இஸ்ரேல் தொன்னூற்றி ஐந்து பலஸ்தீன் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றே கூறப்படுகின்றது. இது நாளை முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் இந்த போர் நிறுத்தம் ஜனவரி பத்தொன்பது முதல் ஆறு வாரங்கள் வரை நீடிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. சரி, போர் நிறுத்தம் அமலாகும் என்ற அறிவிப்பு வெளியானது சரிதான். உண்மையில் இது உலகவாழ் மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் இதை நம்பலாமான்றொரு கேள்வியும் எழத்தான் செய்கின்றது. அதற்கான காரணங்கள் பலவும் இருக்கின்றன. அதாவது இதற்கு முன்னரும் காசாவில் போர்க்களம் பல போர் நிறுத்த உடன்படிக்கைகளை கண்டிருந்தாலும் அவை இஸ்ரேலாலும் ஹமாஸாலும் மீறப்பட்ட சந்தர்ப்பங்கள் பல காணப்பட்டன. அதேபோன்று இந்த முறையில் நடக்குமா என்ற சந்தேகம் எழத்தான் செய்கின்றது. ஆனாலும் அமெரிக்காவின் அதிபராக வரவுள்ள டொனால்ட் ட்ரம்ப் கொஞ்சம் கராராக சொல்லியிருக்கின்றார். இனி அவர் பதவியேற்க உள்ள நிலையில் சில வேளைகளில் உண்மையாகவே இந்த போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்படலாம் என்றே கூறப்படுகின்றது. இஸ்ரேல் கொஞ்சம் அடங்கி போகலாம் என்றும் எதிர்பார்க்க முடிகின்றது. இருந்தாலும் காசா மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் மிகுந்த கவனத்துடன் இருக்கத்தான் வேண்டும். காரணம், போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்படலாம் என்று உத்தியோகமற்ற தகவல்கள் கசிந்த நேற்று முன்தினம் இஸ்ரேல் காசா மீது குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டது. புதன்கிழமையன்று போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான அறிவிப்பு வெளியான போதும் அதன் பிறகும் காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. அதில் எண்பதுக்கும் மேலானவர்கள் உயிரிழந்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதனை சுகாதாரத்துறை அறிவித்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு போர் நிறுத்தம் தொடர்பான வாக்களிப்பு தாமதப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது இதனால் இஸ்ரேலை முழுமையாக நம்ப முடியாது என்ற கருத்துக்கள் நிலவுகின்றன. இருந்தாலும் இந்த போர் நிறுத்த காலத்தில் என்னென்ன விடயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. அவை பற்றி பார்த்தோமேயானால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் பதினைந்து மாத போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்ற ஒரு கேள்வி உள்ளது. ஹமாஸ் யாரை விடுவிக்குமாறு அடம் பிடிக்கின்றது? இதை இஸ்ரேல் செய்து முடியுமா? காசாவில் சிதைந்த சுகாதார அமைப்பை மீண்டும் உருவாக்க முடியுமா? காசாவை ஆட்சி செய்ய தயார் என்கின்றார் அப்பாஸ். ஹமாஸ் என்ன செய்ய போகின்றது? இப்படி பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் மூலமாக. நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகுதான் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. குறிப்பாக ஜனவரி பதினேழு அன்று, அதாவது நேற்று தினம் ஆரம்பித்த இஸ்ரேலிய அமைச்சரவையின் இந்த ஆலோசனைக் கூட்டம் இரவு வரை நீடித்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கும் இரண்டு தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் இந்த முடிவுக்கு எதிராக தங்களின் வாக்குகளையும் பதிவு செய்திருந்தார்கள். பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இந்த ஒப்பந்தம் போரின் அனைத்து விதமான வெற்றிகளுக்கும் ஆதரவாக அமையும் என்று பரிந்துரை செய்ததென்றே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்ட அறிக்கை கூறுகின்றது. போர் நிறுத்தம் தொடர்பான ஒப்பந்தத்திற்கு ஏற்கனவே ஹமாஸ் ஒப்புதல் அளித்திருந்தது. இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் ஜனவரி பதினேழாம் தேதியன்றே ஒப்புதல் அளித்தது. இஸ்ரேலிய அமைச்சரவையும் தன்னுடைய ஒப்புதலை தெரிவித்தது.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் நேற்று தினம் காலை வெளியிட்ட அறிக்கையில் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் ஒப்புதல் அளிப்பதாக குறிப்பிட்டது. இதற்கு முன்னதாக இஸ்ரேலிய அமைச்சரவையில் வாக்களிப்பு தாமதமான போது அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சில தீர்வு காணப்படாத அம்சங்கள் மீது கவனம் செலுத்தப்படுவதாக கூறியிருந்தார். மேலும் திட்டமிட்டபடி நாளைய தினம் போர் நிறுத்தம் ஆரம்பிக்கும் என்று நம்புவதாகவும் கூறியிருந்தார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உறுதியாக இருப்பதாக ஹமாஸ் கூறினாலும் ஒப்பந்தத்தின் கீழ் விடுவிக்கப்படுகின்ற பலஸ்தீன் கைதிகளின் பட்டியல் ஹமாஸ் அமைப்பு அதன் சில உறுப்பினர்களையும் சேர்க்க முயற்சிக்கின்றது. அதாவது கடந்த வியாழக்கிழமையன்று அமைச்சரவை கூட்டம் நடைபெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு இறுதி நிமிடத்தில் சலுகைகளை பெற ஹமாஸ் முயற்சிப்பதாக நெதன்யாகு ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். ஒப்பந்தத்தின் அனைத்து அம்சங்களையும் ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளும் வரையில் அமைச்சரவையை இஸ்ரேல் அரசு கூட்டாது என்றே நெதன்யாகு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதுபோன்ற ஒரு சவாலான சூழலில் இத்தகைய தாமதத்தை எதிர்பார்த்ததாகவே பிளிங்கன் அறிவித்தார். வாஷிங்டனில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதுபோன்ற பேச்சுவார்த்தையில் சவாலான தீர்வு காண இயலாத அம்சங்கள் இருப்பது ஆச்சரியம் அளிக்கவில்லை என்று குறிப்பிட்டார். இதனை நாங்கள் சரி செய்ய முயற்சி செய்கின்றோம். எனவே திட்டமிட்டபடி ஞாயிற்றுக்கிழமையன்று ஒப்பந்தம் அமலுக்கு வரும் என்றே முன்னர் அவர் கூறியிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. குறிப்பாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஹமாஸ் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கின்ற முப்பத்தி மூன்று இஸ்ரேலியர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒப்பந்தத்தில் முதல் ஆறு வாரத்தில் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பலஸ்தீன் கைதிகளை வெளியிடுவதற்கு மாற்றாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உட்பட முப்பத்தி மூன்று கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காசாவில் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் கிழக்கு நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போரால் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் தங்களின் சொந்த ஊரில் உள்ள வீடுகளுக்கு திரும்புவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஒவ்வொரு நாளும் நிவாரணப் பொருட்களுடன் வருகின்ற நூற்றுக்கணக்கான லொரிகள் காசாவிற்குள் அனுமதிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்புகள் நிலவுகின்றன. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை போர் நிறுத்தம் அமலுக்கு வந்து பதினாறாவது நாளில் ஆரம்பிக்கும். அப்போது மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பது, இஸ்ரேலிய துருப்புக்களை திரும்பப் பெறுவது, நிலையான அமைதிக்கு திரும்புவது தொடர்பான விவகாரங்கள் ஆலோசிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மூன்றாம் மற்றும் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையின் போது பணைய கைதிகளின் உடல்கள் ஏதேனும் திருப்பி வழங்காமல் இருந்தால் அதனை திருப்பி அளிக்கவும் காசாவின் மறுகட்டுமானம் குறித்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் இந்த புனரமைப்பு பணிகள் நடைபெற நீண்ட காலம் ஆகும் என்றும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் தான் முதல் கட்டத்தில் வெளியிடப்படாத உயர்மட்ட நபர்களில் ஹமாஸ் இரண்டாவது மற்றும் மூன்றாம் கட்டங்களில் அவர்களது விடுதலையை உறுதி செய்வதில் வெற்றி பெறும் என்று நம்பப்படுகின்றது. குறிப்பாக இது பற்றி பல விவாதங்களும் எழுந்திருக்கின்றன. அதாவது ஹமாஸ் முக்கியமான வீரர்களுக்கு ஈடாக நிறைய விண்ணப்பங்களை கோரலாம் என்று நம்பப்படுகின்றது. அதன் அடிப்படையில் எண்ணூற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அப்பாஸ் அல் சயீத் என்கின்றவர் விடுவிக்கப்படுவதற்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்படலாம். அதாவது அவர் பார்க் ஹோட்டல் குண்டுவெடிப்பின் தலைவராக காணப்பட்டார். இது இஸ்ரேல் நடந்த மிகப்பெரிய தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. இரண்டாவதாக இப்ராஹிம் ஹமத் என்கின்ற நபரை விடுவிக்க ஹமாஸ் ஒப்பந்தம் வைக்கலாம். அதாவது ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர் இவர். இவர் இரண்டாவது இண்டிபாடாவின் போது ஹமாஸின் ராணுவ பிரிவின் தலைவர்களில் ஒருவராக இருந்திருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இவர் பொறுப்பாக இருந்திருக்கின்றார்.
அடுத்து அப்துல்லா ஃபர்கவுதி என்கின்ற நபரை விடுவிக்க ஹமாஸ் கோரிக்கை முன்வைக்கும். அதாவது ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட இவர் ஹமாஸின் ராணுவ பொறியியலாளராக இருந்திருக்கின்றார். நான்காவதாக ஹாசன் சலாமா என்கின்ற நபரை விடுவிக்க கோரிக்கை முன்வைக்கப்படும். அதாவது ஆயிரத்தி நூற்று ஐம்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட இவரை விடுவிப்பதற்கான விண்ணப்பத்தை ஹமாஸ் முன்வைக்கலாம். இவ்வாறு இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைகளின் போது ஹமாஸ் இவர்களை விடுவிக்குமாறு இஸ்ரேலிடம் விண்ணப்பங்களை முன்வைக்கலாம். அடுத்து காசாவில் புனரமைப்பு என்பது சாத்தியமா என்று பார்த்தால் அதற்கு உலக சுகாதார அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது காசாவில் சிதைந்த சுகாதார அமைப்பை மீண்டும் உருவாக்க அடுத்த ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளில் குறைந்தது பத்து பில்லியன் டாலர்கள் தேவைப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நன்கொடையாளர்கள் மற்றும் தனியார் துறையினர் உடனடியாக சுகாதார நெருக்கடிகள் மற்றும் காசாவின் சுகாதார உள்கட்டமைப்பின் நீண்டகால மறுசீரமைப்பு ஆகிய இரண்டையும் நிவர்த்தி செய்ய தங்களுடன் சேருமாறும் வலியுறுத்தி இருக்கின்றது. இதற்கிடையில் காசாவில் ஆட்சி பற்றிய கேள்விகளும் எழுந்திருக்கின்றது. அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு காசாவை யார் ஆட்சி செய்ய தயாராக இருக்கின்றார்கள் என்று பார்த்தால் அதற்கு மஹமூத் அப்பாஸ் தயார் என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து தனது முதல் அறிக்கையில் போருக்கு பிந்தைய காசாவில் முழு பொறுப்பை ஏற்க பலஸ்தீனிய அதிகாரம் தயாராக இருப்பதாகவே மஹ்மூத் அப்பாஸ் கூறியிருந்தார். ஜனாதிபதி அப்பாஸின் உத்தரவின் கீழ் பலஸ்தீனிய அரசாங்கம் காசாவில் முழு பொறுப்பையும் ஏற்கும் அனைத்து தயாரிப்புகளையும் முடித்துள்ளது என்றும் ஜனாதிபதி அலுவலக அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த பொறுப்புகளில் இடம்பெயர்ந்தவர்கள் காசாவில் உள்ள அவர்களது வீடுகளுக்கு திரும்புதல், அடிப்படை சேவைகளை வழங்குதல் மற்றும் போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்தை நிர்வகித்தல் மற்றும் புனரமைத்தல் ஆகியவை அடங்கும் என்று பலஸ்தீனிய வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. உடனடியாக போர் நிறுத்தம் மற்றும் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று அப்பாஸின் அரசாங்கத்தின் அழைப்பையும் மீண்டும் வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் காசாவில் ஹமாஸ் முழு கட்டுப்பாட்டை வைத்திருந்தாலும் பல தசாப்தங்களாக இஸ்ரேலிய படைகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை பத்தா இயக்கம் ஆதிக்கத்தில் வைத்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதியன்று முன்னெப்போதும் இல்லாத வகையில் இஸ்ரேல் மீது எல்லை தாண்டி தாக்குதல் நடத்திய ஹமாஸ் ஆயிரத்தி நூறு பேரை கொன்றது. இந்நிலையில் இருநூற்று ஐம்பத்தொரு பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். இதற்கு பதிலளித்த நோக்கில் ஹமாஸை அழிக்க உறுதி பூண்ட இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் இதர பல நாடுகளின் உதவியுடன் ஹமாஸை பயங்கரவாத அமைப்பாக தடை செய்ய கோரியது. காசாவில் இதுவரையில் நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக ஹமாஸின் சுகாதாரத்துறை கூறுகின்றது. இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் தொகை கொண்ட காசாவில் அநேக மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். தாக்குதலில் பல இடங்கள் அழிவை சந்தித்திருக்கின்றன. உணவு, எரிபொருள், மருத்துவம் மற்றும் தங்குமிடம் போன்றவற்றுக்கு பற்றாக்குறையும் ஏற்பட்டிருக்கின்றது. அங்குள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுத்தர பல நிறுவனங்கள் முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றன. பணைய கைதிகள் ஏற்கனவே தொன்னூற்று நான்கு பேர் இன்னும் ஹமாஸ் வசம் உள்ளார்கள் என்று கூறப்பட்டாலும் அவர்கள் முப்பத்தி நான்கு பேர் ஏற்கனவே இறந்திருக்கக்கூடும் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. போருக்கு முன்னர் நான்கு இஸ்ரேலியர்கள் கடத்தப்பட்டார்கள். அவர்கள் இருவர் இறந்துவிட்டார்கள். இனப்படுகொலையின் போது இஸ்ரேல் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு சுகாதார பணியாளர்களை கொன்றிருக்கின்றது. முப்பத்தி மூன்று பேரை கைது செய்திருக்கின்றது. மேலும் மூவரை சிறையில் சித்திரவதை செய்து கொன்றதாகவே காசாவில் அரசாங்க ஊடக அலுவலகம் கூறியது. இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்ற எண்பது சுகாதார மையங்களுக்கு மேலதிகமாக முப்பத்தி நான்கு மருத்துவமனைகள் சேவை செய்யாமல் விட்டதாகவும் வெளிப்படுத்தப்படுகின்றது. சுமார் நூற்று அறுபத்தி ரெண்டு சுகாதார நிறுவனங்கள் மற்றும் நூற்று முப்பத்தி ஆறு ஆம்புலன்ஸ்களும் இலக்கு வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு பல பேரழிவுகளை சந்தித்த காசாவில் தற்போது நாளை முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வருகின்ற நிலையில் காசாவில் முன்னேற்றம் ஏற்படுமா அல்லது போர் நிறுத்தம் குழப்பப்படுமா, இஸ்ரேல் தன்னுடைய ஒப்பந்தத்தை மீறுமா அல்லது ஹமாஸ் ஒப்பந்தத்தை மீறுமா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. இவ்வாறு கேள்விகள் எழுகின்ற போதுதான் லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான முறை மீறி வருவதாகவும் தங்களின் பொறுமையை சோதிக்க வேண்டாம் என்றும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் நாளை முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பின்னணியில் லெபனான் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் போர் நிறுத்தம் மீறப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்நிலையில் தான் தெற்கில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள், ஆக்கிரமிப்பு ஆகியவற்றை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தை நடத்த ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் லெபனானுக்கு சென்றிருந்தார். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹிஸ்புல்லா அல்லது மற்ற ஆயுத குழுக்களுக்கு சொந்தமான நூறு ஆயுத களஞ்சியங்களை ஐநா அமைதிப்படையினர் கண்டுபிடித்ததாக கூறினார். இது தொடர்பாக பேசிய ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நயீம் காசிம், லெபனான் அரசு மீறல்களை எதிர்கொள்வதில் உறுதியாக இருக்க வேண்டும். தற்போது நூறுக்கும் மேற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்த மீறல்கள் நடைபெற்று வருகின்றன. இது தொடரக்கூடாது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சர்வதேச நாடுகளின் ஆதரவு இருப்பதால் லெபனான் அரசுக்கு வாய்ப்பு கொடுத்து நாங்கள் இந்த மீறல்களை பொறுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களின் பொறுமையை சோதிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதன் மூலம் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வருகின்ற நிலையில் மீண்டும் லெபனானில் போர் ஆரம்பிக்குமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.